Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
yogi adityanathக்கு எதிராக uttarpradeshத்தினுடைய துணை முதல்வர் modi, பாஜக உள்ளிட்ட முக்கிய தலைவர்களிடம் ஒரு புகார் கொடுத்திருக்கிறாரு. அவர் வந்து தன்னிச்சையாக செயல்படுறாரு, yogi ஒத்துழைப்பு கொடுப்பதில் ஒரு தன்னிச்சையான மனநிலையிலேயே uttarpradeshத்தில் அவர் செயல்படுறாருன்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே இது சம்பந்தமாக நாடாளுமன்ற தேர்தலில் arvindkejriwal அவர்கள் இன்னும் இரண்டு மாதங்களில் yogi நீக்கப்படுவார் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதே போலவே நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அந்த uttarpradesh தோல்வியை காரணம் காட்டி yogi adityanath கட்டம் கட்டப்படுகிறார், விரைவில் நீக்கப்படுவார் ஒரு தகவல் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் கெஜ்ரிவால் சொன்னது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. பாஜகவினுடைய அந்த கட்டமைப்பு, பாஜக வந்து ஒரு முடிவெடுத்தா அது வெளியே தெரியாது, அவங்களா சொன்னாதான் வெளியே தெரியும், எப்ப என்ன நடக்கும்னு யாராலும் யூகிக்க முடியாது. R S S என்கிற அமைப்பின் வழிகாட்டுதலில் இயங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, எப்ப வேணாலும் யார் வேணாலும் தலைவராகலாம், எப்ப வேணாலும் யார் வேணாலும் முக்கிய முகமாக முன்னிறுத்தப்படலாம், எப்ப வேணாலும் எவ்வளவு பெரிய தலைவர் வேணாலும் வீட்டுக்கு அனுப்பப்படலாம் என்கிற அளவுக்கு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி. அங்க மூச்சு விட்டா கூட வெளியே தெரியாது, அவ்வளவு ரகசியங்கள் பாதுகாக்கப்படுகிற ஒரு கட்சி என்றெல்லாம் பாஜக குறித்த மதிப்பீடு உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட கட்சியில விரைவில் இப்படி நடக்க போகுதுன்னு சொல்லி இன்னொரு கட்சி தலைவர் தேர்தல் பரப்புரையில சொன்னார். அப்போ பாஜக காரங்களுக்கு கோபம் வந்துச்சு. நடக்காதத கற்பனையில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து கெஜ்ரிவால் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இன்னைக்கு ஒன்றரை மாதங்களில் அது நடப்பதை நம்ம கண்ணால பாக்குறோம். ஏன்னா கெஜ்ரிவால் அப்ப எந்த அடிப்படையில சொன்னார் அப்படின்னா, uttarpradeshத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பாஜக வீழத் தொடங்கி விட்டது என்று தேர்தலுக்கு முன்னாலேயே அவர் கணித்து விட்டார். அங்க வந்து அகிலேஷனுடைய கொடி பறக்கிறது என்பது நாட்டு மக்களுக்கு தெரிந்து விட்டது. இவங்க ராமர் கோயிலை முன்னிறுத்தி, மத வெறுப்பு பரப்புரையை முன்னிறுத்தி, முஸ்லிம் வெறுப்பை முன்னிறுத்தி, இப்படியெல்லாம் வந்து வழக்கம் போல ஓட்டை வாங்கிடலாம், இந்து ஓட்டை ஏமாற்றி வாங்கி விடலாம், இந்து மக்களை ஏய்த்து பிழைத்து விடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அது நடக்காது. எந்த uttarpradeshத்தை இவர்கள் நம்பி இருக்கிறார்களோ அந்த uttarpradeshத்துல இவங்களுக்கு மிகப்பெரிய அடி விழப்போகுதுன்னு சொல்லி ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாலேயே கணிக்கப்பட்டது. ஆனால் modi மீடியா அதை மாற்றி சொன்னது. uttarpradeshத்துல முன்பை விட மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற போறாங்க, ஏன்னா yogiயுடைய அந்த புல்டோசர் பாலிடிக்ஸ் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு, சட்ட ஒழுங்கையெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு, ரவுடிகளை எல்லாம் ஒழிச்சிட்டாரு. அப்போ modiயின் குஜராத் மாடலை போல yogiயின் ஊபி மாடல் அப்படின்னு ஒரு பரப்புரை செஞ்சாங்க. yogi தான் அடுத்தது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாஜகவில் பெரிய தலைவரா வரப்போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. modiயே போய் என்ன பிரச்சாரம் பண்ணாரு?
புல்டோசர் பாலிடிக்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் yogi யை பார்த்து கத்துக்கணும். புல்டோசரை யாருக்கு எதிராக பயன்படுத்தணும் என்பது yogi க்கு நல்லா தெரியும், yogi கிட்ட இருந்து கத்துக்கிடுங்க அப்படின்னு எதிர்கட்சிகளை பார்த்து ஏளனம் செய்தார் modi. இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, பாஜகவை சார்ந்த uttarpradesh த்தில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள், அந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை நாம் uttarpradesh த்தில் சந்தித்ததற்கு என்ன தெரியுமா காரணம்? இந்த புல்டோசர் தான் காரணம். ஏழை எளிய மக்களினுடைய வீடுகளை புல்டோசரை வைத்து இடித்து அகற்றியது மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்கள் பாஜகவை வெறுத்து ஒதுக்கக்கூடிய நிலைமைக்கு பாஜக வந்துருச்சு, இந்த புல்டோசர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி, எந்த புல்டோசரை, yogi யினுடைய ஹீரோயிசத்துக்கு சாட்சியாக சொல்லப்பட்ட புல்டோசரை yogi கிட்ட இருந்து எதிர்கட்சிகள் பாடம் கத்துக்கிடுங்க, புல்டோசரை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி modi யால் புகழப்பட்ட அந்த புல்டோசர் தான் பாஜகவுக்கு மண்ணள்ளி போட்டிருக்கு uttarpradesh த்துல. அந்த புல்டோசர் வந்து ஏழை எளிய வீடுகளை இடித்தது, ஆனால் பாஜக இப்ப இடிஞ்சு போயிருக்கு. அப்ப அந்த புல்டோசர் எவ்வளவு பெரிய பின்னடைவை பாஜகவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு பாஜகவை சார்ந்த அமைச்சர்கள், முன்னோடி தலைவர்கள், முக்கிய தலைவர்களே சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சு. அப்ப புல்டோசரை பயன்படுத்தியது yogi யின் முடிவு. yogi யினுடைய தனிப்பட்ட தவறான முடிவின் காரணமாக அவர் புல்டோசர் வந்து பயன்படுத்தியதன் காரணமாக இந்த வீழ்ச்சியை நாம சந்திச்சிருக்கோம்னு சொல்லி தேர்தல் பின்னடைவுக்கு பிறகு yogi யை பொறுப்பாக்குகிறார்கள். ஆனால் அது yogi யின் தனிப்பட்ட முடிவு கிடையாது. பாஜக யாருமே தனிப்பட்ட முடிவை எடுக்க முடியாது. தனிப்பட்ட முடிவு எடுத்து செயல்படுத்தினால் அவர்கள் தனிமைப்படுத்தப்படுவார்கள். அது ஒரு கூட்டு முயற்சி, கூட்டு தலைமை, அவங்க ஒரு சித்தாந்தம், இதையெல்லாம் வச்சு இயங்கக்கூடிய ஒரு கட்சி. அப்படி இருக்கும்போது yogi எப்படி தன்னந்தனியா ஒரு முடிவு எடுக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர் மேல பழிய போட்டுட்டு தப்பிக்க பார்க்கிறார்கள் பாஜகவை சார்ந்தவர்கள். அப்ப தனிப்பட்ட முறையில் அவர் புல்டோசரை பயன்படுத்தினார் அப்படின்னா அதையே yogi யினுடைய ஹீரோயிசத்துக்கு எப்படி இவங்க எல்லாம் வந்து ஒரு அடையாளமா முன்னிறுத்தினாங்க? அதை எப்படி பாராட்டி modi பேசினாரு? எனக்கு அதுல உடன்பாடு இல்ல, இவர் தவறா பயன்படுத்திட்டாரு அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்துல modi சொல்லியிருக்கணும். ஆனா என்ன சொன்னாரு? இவர் எப்படி பயன்படுத்துறாருன்னு பார்த்து எல்லாரும் பயன்படுத்துங்கன்னு சொன்னார். yogi யினுடைய ஆட்சிக்கு பாராட்டு பத்திரம் வாசித்தார். அப்போ உள்ளூர அவர்களுக்குள் ஒரு முரண்பாடு இருக்குது. ஏன்னா அடுத்தது வந்து அத்வானி இடத்தை modi பிடித்தது போல modi யின் இடத்தை yogi பிடிச்சிருவாரோங்கிற பயம் modi க்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் வெளியே என்ன காட்டிக்கொண்டார் modi ன்னா, yogi யை பாராட்டினார், yogi யின் புல்டோசர் பாலிடிக்ஸை பாராட்டினார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அந்த புல்டோசரால் பின்னடைவு ஏற்பட்டு விட்டது என்னும் நிலை வந்த உடனே பழியை தூக்கி yogi கிட்ட போட்டு இப்ப yogi யை கட்டம் கட்டி இருக்கிறார்கள்.
இல்லை, தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு இது போன்ற விமர்சனங்கள் வரும். அதாவது தேர்தலில் தோல்விக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்வாங்க, அந்த கட்சியில சில நடவடிக்கைகள் எடுப்பாங்க. இது வந்து ஒரு சகஜம்தான். இதுக்கு வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறது வந்து ஒரு தேவையில்லாத ஒன்றுன்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, yogi adityanath அப்பட்டமான ஒரு மத வெறுப்பு அரசியலை பண்ணாரு, அதனாலதான் அந்த தோல்விக்கு ஒரு காரணம்னு சொல்லப்படுது. அந்த அப்பட்டமான மதவெறி அரசியல் இதை வந்து பாஜகவை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும்னு சொல்லி இது ஒரு முன்னோட்டமாக இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது yogi யை விட பல மடங்கு வெறுப்பு அரசியலை செஞ்சது யாரு? போய் ஊர் ஊரா பேசினது யாரு? முஸ்லிம் வெறுப்பு பரப்புரை பேசினது யாரு? modi பேசினார். அப்போ இதனால் ஏற்பட்ட பின்னடைவு அதுக்கு yogi மட்டும்தான் காரணமா? modi காரணம் இல்லையா? modi எவ்வளவு பெரிய மோசமான பேச்செல்லாம் பேசினாரு, அந்த பேச்சுக்கு யார் பொறுப்பு? அதையும் yogi கணக்குல தான் எழுதுவீங்களா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? yogi யை பொறுப்பாக்கி விட்டு இவர்கள் தப்பிக்க பார்க்கிறார்கள். இதுக்கு modi தான் காரணம். modi காரணம், amitshah காரணம். இன்னைக்கு வரைக்கும் அஸ்ஸாம் முதலமைச்சர் பேசிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு யார் காரணம்? அதுக்கு yogi தான் காரணமா? இப்ப இதை yogi யை பிடிச்சி இப்போ வந்து குற்றவாளி கூண்டுல நிறுத்தி இவங்க எல்லாம் தப்பிப்பது போல ஒரு காட்சி இங்க வந்து வடிவமைக்கப்படுது. உண்மை அது அல்ல. உண்மை என்ன? இவங்க எல்லாருமே பேசினாங்க, இவங்க கட்சியினுடைய கொள்கை அதுதானே. இந்த கர்நாடகத்துல வந்து ஈஸ்வரப்பா என்ன பேசினாரு? முஸ்லீம் ஓட்டை தேவையில்லையா, முஸ்லீம் ஓட்டை வந்து கேட்காதீங்க, முஸ்லீம் யாரும் எங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப முஸ்லீம் ஓட்டை தேவையில்லைன்னு டிக்ளேர் பண்ணிட்டு ஒரு அரசியல் கட்சி களத்துக்கு போகுது. எந்த அரசியல் கட்சி? bjp. எவ்வளவு பெரிய வெறுப்பு பிரச்சாரம் எல்லாம் செய்யற செஞ்சாங்க. அப்ப இதுக்கு என்ன அடிப்படைன்னு பார்க்கணும். பாஜகவுடைய கொள்கையே அதுதான், RSS உடைய கொள்கையே அதுதான். அதைத்தான் modi பிரதிபலிக்கிறார். இப்ப அவங்களுக்குள்ள வந்து தோல்வி ஏற்பட்ட உடனே பூசல் ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் வெற்றியா பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதனால உள்ளுக்குள்ள வந்து முரண்பாடான விஷயங்கள் இருந்தா கூட அது வெளியே தெரியல. இப்ப பின்னடைவை சந்தித்த பிறகு, தேர்தலில் தோல்வியை சந்தித்த பிறகு, நானூறு இடங்கள்னு சொன்ன அந்த இலக்கின் மீது மிகப்பெரிய அடி விழுந்த பிறகு இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தரா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ரெண்டு துணை முதல்வர்கள் ரெண்டு துணை முதல்வர்கள் இன்னைக்கு modi க்கு எதிராக நிக்கிறாங்க. பாஜக மாநில தலைவர், ஊபி மாநில தலைவர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டாருன்னு தகவல் வருது. அங்க வந்து இன்னைக்கு டெல்லியில போய் yogi யை மாத்துங்கன்னு ஒரு குரூப்பும், இல்ல yogi யை மாத்தக்கூடாதுன்னு இன்னொரு குரூப்புமா அங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு இன்னைக்கு பாஜக வலிமை இழந்திருக்குது. அடுத்தது பத்து தொகுதிகள்ல இடைத்தேர்தல் வரப்போகுது. அந்த இடைத்தேர்தல்ல இன்னைக்கு பாஜக படுதோல்வியை சந்திக்க போகுதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. குறிப்பா இன்னைக்கு நம்ம akileshyadavவுடைய கொடி அங்க பறந்துகிட்டு இருக்கு. அவர் மிகப்பெரிய அளவுக்கு அங்க களத்தை வந்து தயார்படுத்திட்டாரு. சமாஜ்வாதி கட்சி பெரிய லெவல்ல இன்னைக்கு வந்து அங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. பழைய அவங்க விட்ட இடத்தை மீண்டும் பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேறி போறாங்க. congress வந்து எல்லா வகையிலும் வந்து அகிலேஷுக்கு துணை நிற்குது. rahulgandhi எல்லா வகையிலும் துணை நிற்கிறார். ராகுல் வந்து அமேதியில தோத்துருவாரு, ரேபரேலியில தோத்துருவாரு, அதனாலதான் அமைதியை விட்டுட்டு வந்து ஓடி போயிட்டார் வயநாட்டுக்குன்னு சொல்லி கிண்டல் செஞ்சாங்க பாஜக. ஆனா ரேபரேலியில் நின்று அவர் ஜெயிச்சிட்டார்.
அமேதியிலையும் congress வேட்பாளர் ஜெயிச்சிட்டார், ஸ்மிருதி இராணி தோத்து போயிட்டார். modi மிகப்பெரிய அளவுக்கு லட்சோப லட்சம் ஓட்டுகளை வாங்கி ஜெயித்த modi கடைசியில ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறதுக்கே தண்ணி குடிச்சிட்டாரு. ayodhya யில வந்து கோயிலை கட்டி ஓட்டு அள்ளிலாம் நினைச்சாங்க. அந்த ayodhya யிலேயே மிகப்பெரிய தோல்வி bjp சந்திச்சிருச்சு. சமாஜ்வாதி கட்சியின் சார்பில் முன்னிறுத்தப்பட்ட ஒரு பட்டியலின வகுப்பை சார்ந்த வேட்பாளர் ஐம்பதாயிரம் ஓட்டுகளுக்கு மேல பெற்று வெற்றி பெற்று இன்னைக்கு நாடாளுமன்றத்துல போய் உட்கார்ந்து modi க்கு முன்னாடியே உட்கார்ந்து முதல் வரிசையில உட்கார்ந்து இன்னைக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. அப்போ uttarpradesh த்தை கணக்கு போட்டு பாஜக நடத்திய காய்கள், நகர்த்திய காய்கள் ஒவ்வொன்றும் அடி வாங்கி போச்சு. எனவே இனி என்ன செய்யுதுன்னு தெரியாம அந்த மதவெறுப்பு அரசியல் சந்தி சிரிச்சு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த பிறகு அவங்களால வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம இன்னைக்கு ஸ்தம்பிச்சு நிக்கிறாங்க. வேற வேற அரசியல் அவங்களுக்கு தெரியாதுல்ல. முஸ்லிம் வெறுப்பு அரசியல், மதவெறி அரசியல், பள்ளிவாசலை இடிக்கிறது, ஞானவாபி மசூதியை தூக்கிட்டு அடுத்தது வந்தாங்க, காசி மதுரான்னு தூக்கிட்டு வந்தாங்க. இப்படி ஒவ்வொரு மசூதியும் அடுத்தடுத்து போறதுக்கும் அந்த அரசியல் வந்து தனக்கு கை கொடுக்கும்னு சொல்லிதான் ராமர் கோயிலை கட்டிட்டு அடுத்தடுத்து இலக்கு வச்சாங்க. இப்ப ஸ்தம்பிச்சு நிக்கிறாங்க. ஏன்னா கெட்டின ராமர் கோயிலே பிரச்சனையாகி இப்ப கிடக்குது இல்ல. அந்த ராமர் கோயில அவங்களுக்கு கை கொடுக்கல. ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னவங்க அப்படியே பிளேட்டை மாத்தி ஜெய் ஜெகநாதன் modi முழக்கம் போட்டுட்டார்ல, அங்க போயிட்டாரு, ஒரிசாக்கு போயிட்டாரு. இப்போ இங்க ayodhya யை விட்டுட்டாரு. அப்ப ஏன்னா அது அவங்களுக்கு கை கொடுக்கல. இப்ப ஜெய் ஸ்ரீராம் எங்க முழக்கத்தையே காணுமே நாடாளுமன்றத்துல எல்லாம். இப்ப ஜெய் ஸ்ரீராமே காணுமே. அங்க கிரிக்கெட் ஸ்டேடியத்துல வந்து ஒரு பாகிஸ்தானை சார்ந்த வீரர் தோற்று போகும்போது ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் போட்டவங்க, நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி எம்பிக்கள் பதவி ஏற்கும் போதெல்லாம் உட்கார்ந்து மதவெறி கூச்சல் போட்டவங்க, ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் போட்டவங்க. இப்ப ஒரு மாசமா நாடாளுமன்றம் நடந்துச்சா என்ன ஆச்சு அந்த முழக்கம்? அப்ப ஜெய் ஸ்ரீராமை கைவிட்டு விட்டார்கள். ஏன்னா அது அவங்களுக்கு கை கொடுக்கல. அப்ப அது கை கொடுக்காததுனால அடுத்தடுத்து அவர்கள் வைத்திருந்த திட்டம், மதுராக்கு போகணும், காசிக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போகணும், ஞானவாபிக்கு போகணும், அந்த மசூதி இடிக்கணும், இந்த மசூதி இடிக்கணும், இப்படியே இதை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணணும்னு நினைத்தவர்களுக்கு அடி விழுந்து விட்டது. இப்ப அவங்களுக்கு அரசியல் பண்ண தெரியல. அவங்களுக்கு என்ன வளர்ச்சியை பற்றி ஏதாவது அரசியல் பண்ண தெரியுமா? ஒரு மொழி உரிமையை முன்னிறுத்தி, மாநில உரிமையை முன்னிறுத்தி, சமூக நீதியை முன்னிறுத்தி, கல்வியை முன்னிறுத்தி, வேலை வாய்ப்பை முன்னிறுத்தி, தொழில் வாய்ப்பை முன்னிறுத்தி அவங்களால அரசியல் பண்ண முடியுமா, தெரியுமா? அந்த அரசியலை bjp க்கு தெரியாது. bjp க்கு தெரிஞ்சது எல்லாமே வெறுப்பு அரசியல், வன்முறை அரசியல். எனவே அவங்களுக்கு வந்து இப்ப அந்த அரசியல் கை கொடுக்காததுனால வேற எந்த அரசியலை கையில எடுக்குதுன்னு தெரியாம கடைசியில உட்கட்சி சண்டையில வந்து அது நிக்குது. இப்ப என்னன்னா, இந்த ரவுடிகள் வந்து தன்னை ஒருத்தர் போடுறாருன்னு தகவல் வர்றதுக்கு முன்னாடி அந்த போடணும்னு பிளான் பண்ண வரப்ப இவன் போட்டுருவான்.
இது வந்து ரவுடிகள் மத்தியில நடக்கும். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு தன்னை யாராவது போற்றக்கூடாதுன்னு சொல்லி முந்திக்கிட்டு போட்டுற மாதிரி இப்போ இப்ப yogi யை யார் காலி பண்ண போறா? yogi யுடைய பதவியை யார் காலி பண்ண போறா? modi யா? modi பதவியை yogi காலி பண்ண போறாரா? yogi பதவியை modi காலி பண்ண போறாரான்னு இப்ப அங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மிகப்பெரிய முட்டிக்கிட்டு நிக்குது. RSS வந்து yogi பக்கம் நிற்பதாகவும் modi வந்து இப்போ bjp என்று தனியாக ஆவர்த்தனம் செய்வதாகவும் ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சுப்பிரமணிய சுவாமி RSS முழு ஆதரவை பெற்றவர், RSS முகம் அவர். அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு? இந்த ஆட்சியே ஓடாது, இந்த ஆட்சி தாங்காது, மூணு மாசம் கூட தாங்காது, ரெண்டு மாசம் கூட தாங்காதுன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவர் வந்து ஒரு தனிநபர் கிடையாது. சுப்பிரமணிய சுவாமி என்பவர் தனிநபர் கிடையாது. சுப்பிரமணிய சுவாமி அதிகாரம் படைத்தவர். இன்னும் சொல்ல போனா modi வேணா பிரதமரா இருக்கலாம், modi யை விட அதிகாரம் படைத்தவர் சுப்பிரமணிய சுவாமி. அந்த அளவுக்கு அவருக்கு லாபி இருக்கு. அப்போ அவர் சொல்றாரு modi ஆட்சி தாங்காதுன்னு. இன்னொரு பக்கம் சொல்றாங்க yogi யை வந்து RSS விட்டு கொடுக்காது, ஏன்னா அவர் RSS ஆளுன்னு. இப்படி உள்ளூர ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. எப்ப வேணாலும் இது மிகப்பெரிய அளவுக்கு வெடிக்கும். பாஜக இன்னைக்கு congress ஐ பார்த்து கேலி செய்து கொண்டிருந்தது அல்லவா, உங்க கட்சியில ஒத்துமை கிடையாது, உங்க கட்சியில வேட்டியை கிழிச்சுப்பீங்க, உங்க கட்சியில கோஷ்டி அதிகம் அப்படின்னு கேலி பேசி கொண்டிருந்தது அல்லவா. நீங்க வந்து எதிர்கட்சியா கூட வரமாட்டீங்க, பார்வையாளர் மடத்துலதான் உட்காருவீங்கன்னு சொல்லி modi கிண்டல் பண்ணார்ல rahulgandhi யை பார்த்து. இன்னைக்கு அவர்கள் கட்சியில் அந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சர்கள் வந்து கொடி எடுத்துட்டு போறாங்க, yogi யை தூக்கு அப்படின்னு. yogi ஆதரவாளர்கள் அதெல்லாம் தூக்க முடியாதுங்கிறாங்க. உங்களாலதான் காரணம்னு இந்த குரூப் சொல்லுது, ஒன்னாலதான்டா காரணம்னு இந்த குரூப் சொல்லுது. congress இல் நடந்த காட்சி congress ஐ விட மோசமான கோஷ்டி சண்டைக்கு பாஜக வந்துவிட்டது. மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது.
தமிழ்நாடு ஆளுநர் RN ரவி ஏற்கனவே அவர் ஆளுநராக பொறுப்பேற்றதிலிருந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிரான கருத்துக்களை கூறி வந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு அரசினுடைய சட்டம் ஒழுங்கு குறித்து amitshah அவர்களோடு விவாதித்தார். இந்த சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியில்லைன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அவருடைய பதவிக்காலம் இந்த மாதத்தோடு முடிவடக்கூடிய நிலையில மீண்டும் அவருடைய பதவி நீட்டிக்கப்படுமா அல்லது தமிழ்நாட்டுக்கு வேறொரு ஆளுநர் நியமிக்கப்படுவாரா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த RN ரவி வந்த பிறகு மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் சொன்னதை போல எங்களுக்கு வந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ஆளுநர், தேர்தல் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார், எங்க வேலையை ஈஸியாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதை எப்போதுமே ரொம்ப சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப தேர்தல் முடிந்த பிறகு அடி வாங்கிய பிறகாவது அவர் திருந்துவார்னு பார்த்தா அவர் திருந்தல. அவர் பழைய மாதிரி திரும்பவும் சனாதனம் அது இதுன்னு பேச ஆரம்பிச்சுட்டாரு. நம்முடைய மாநிலத்தினுடைய உரிமைகள்ல தலையிடுறாரு, தன்னிச்சையா முடிவுகள் எடுக்கிறாரு. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல வந்து துணைவேந்தனுடைய பதவி நீட்டிப்பு செஞ்சிருக்காரு. அவர் மேல புகார்கள் இருக்கு, முறைகேடு புகார் இருக்கு.
இத்தனைக்கு மத்தியில அவரை மீண்டும் துணைவேந்தராக்கியிருக்கிறார் இவர். அப்ப இந்த அளவுக்கு அவர் அடாவடித்தனமாக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். மக்கள் என்னதான் பதிலடி கொடுத்தாலும், மக்கள் எவ்வளவு பெரிய பாடத்தை கற்பித்தாலும் அவர் திருந்துவதாக இல்லை. அப்ப அவர் அந்த வேலையை மீண்டும் மீண்டும் செய்வதற்கு அவர் செஞ்சுட்டே இருப்பாரு. அது நமக்கு சாதகமா தான் அமைய போகுது. அதனால அவரை மாத்திடக்கூடாது, அவரை மாற்றிவிடக் கூடாது என்பதுதான் இப்ப நம்முடைய கோரிக்கை. ஏன்னா அவர் இருக்கட்டும், இருந்து இன்னும் அடி வாங்கட்டும், இன்னும் bjp யை மண்ணக்கவ வைக்கட்டும். ஆளுநருடைய அடாவடித்தனங்கள் ஒவ்வொன்றும் இங்க யாரை பாதிக்கும்? பாஜகவை தான் பாதிக்கும். பாஜகவுக்கு கிடைக்கிற ஒன்று ரெண்டு ஓட்டையும் கிடைக்காமல் ஆக்குகிற வேலையை ஆளுநர் ரவி மிக கச்சிதமாக செய்கிறார். நம்மால கூட அப்படிலாம் செய்ய முடியாது. அவர் ரொம்ப தெளிவா அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் தொடர்ந்து அதை செய்யட்டும். அவரை எப்படி எதிர்கொள்ளணும்னு தமிழ்நாட்டுக்கு தெரியும், எதிர்கொண்டு கொண்டுதான் இருக்கிறோம். நமக்கு ஒண்ணும் அதனால பின்னடைவுலாம் கிடையாது. இந்த ரவியை வைத்துக் கொண்டு நமக்கு ஏதும் பின்னடைவா? இல்ல. நமக்கு பயனா? பயன்தான். பின்னடைவு இல்லை, பயன் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப அவரையே நம்ம மாத்த சொல்ல போறோம். அதனால அவர் இருக்கட்டும். அவர் டெல்லிக்கு போய் amitshah வை பார்த்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்னு சொன்னதுதான் மிகப்பெரிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பெரிய ஜோக்கே அதுதான். ஏன்னா amitshah ட்ட போய் அதை சொல்லாமா? அங்க மணிப்பூர் ஒரு வருஷத்துக்கு மேல பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு, உலகம் முழுவதும் காரி துப்பிக்கிட்டு இருக்கு. அந்த சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்த தெரியாத பாஜக அரசு, அந்த சட்ட ஒழுங்கு சீர்குலைவை வந்து தடுக்க தவறிய ஒன்றிய அரசு, உள்துறை அமைச்சகம் அவர்கிட்டே போய் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு இவர் புகார் சொல்றாராம். காஷ்மீர்ல வந்து இன்னைக்கு நம்முடைய ராணுவ வீரர்கள் நாளுக்கு நாள் பலியாகிட்டு இருக்காங்க, எதிர்கள் எதிரிகளுடைய தாக்குதலுக்கு இலக்காகி. அதை தடுக்க முடியல இவங்களால. முன்னூத்தி எழுபது பிரிவை நீக்கிட்டோம், இனி சுதந்திர காற்றை சுவாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஜம்பா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஓர் ஆண்டுக்குள்ள எத்தனை முறை தாக்குதல் நடந்திருக்குது, எத்தனை நம்முடைய ராணுவ வீரர்கள் பலியாகி இருக்கிறாங்க. இந்த ஒரு ஆட்சிட்ட போய், இந்த ஒரு உள்துறை அமைச்சர்கிட்ட போய் இவர் வந்து தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு புகார் சொல்றதெல்லாம் சிரிப்பா சிரிக்குது. அது வந்து எடுபடாது.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசின் காலை உணவு திட்டம் குறித்து ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அதாவது இட்லி தோசைலாம் வழங்கப்படுவதில்லை, அந்த சிறுதானிய வகைகள் தான் தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க, இட்லி தோசையெல்லாம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்களா, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது காலை உணவு திட்டத்தை விமர்சிப்பதற்கு ஒரு தகுதி வேணும். பாருங்க, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் பாருங்க, மதிய உணவு திட்டத்தை சிறப்பா செயல்படுத்தி இருக்கோம், காலை உணவு திட்டத்தை நாங்க தான் வந்து முதல் முறை அமல்படுத்தி இருக்கோம், மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு வந்து கல்வியை கொண்டு சேர்ப்பதற்கு எவ்வளோ சலுகைகள் கொடுத்திருக்கோம் பாருங்க, தமிழ்நாட்டுல என்ன கொடுக்குறீங்க, இதை விட நாங்க இந்த கல்வியை வந்து எளிமைப்படுத்தி இந்த மாணவர்களை ஏழை எளிய மக்களை படிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன ஸ்கீம் வச்சிருக்கோம் பாருங்கன்னு சொல்லி ஒரு பட்டியலை போட்டா அண்ணாமலை பேசுறது நியாயம். ஆனா இது எல்லாமே தமிழ்நாடு மட்டுமே செய்யக்கூடிய திட்டங்கள். மதிய உணவு திட்டம் தமிழ்நாடு தான் முன்னோடி, காலை உணவு திட்டத்துக்கு இப்ப தமிழ்நாடு தான் முன்னோடி. இப்படிப்பட்ட முன்னோடி திட்டங்களுக்கு வந்து வழியமைத்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுக்கு இவர் புத்தி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. காலை உணவு திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது. அதுலயும் குறிப்பா சட்டமன்றத்துல அப்படி ஒரு கோரிக்கை வைத்தவனே நான் தான். முத முதல்ல இந்த கோரிக்கை வைத்து இப்படி காலை உணவு திட்டம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பள்ளிகளுக்கு கொடுக்கணும்னு நான் வந்து கோரிக்கை வைத்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சியினுடைய ஓராண்டு நிறைவுல ஒரு பெருந்திட்டமா அதை அறிவிச்சாரு. முதல்ல அரசு பள்ளிகளுக்கு அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வந்தோம், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இதை கொடுக்கணும்னு சொல்லி. இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அதை விரிவுபடுத்தி இருக்கிறார். லட்சோப லட்ச மாணவர்கள் இன்னைக்கு வந்து அதன் மூலம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் என்னென்ன மெனு, திங்கக்கிழமை என்ன சாப்பாடு, செவ்வாய்க்கிழமை என்ன சாப்பாடு, புதன்கிழமை என்ன சாப்பாடு, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன சாப்பாடுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் காலையில என்னென்ன வகையான உணவு போடப்படுதுன்னு மெனு போட்டு அரசு மிக சிறப்பாக அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அதை பின்பற்றி பல நாடுகள்ல, கலிபோர்னியால பாக்குறோம், அமெரிக்காவுடைய கலிபோர்னியால காலை உணவு திட்டம் வந்திருக்கு, கனடா நாட்டுல வந்திருக்கு, நம்முடைய நாட்டிலேயே பல மாநிலங்கள்ல இப்ப இதை பின்பற்றி ஒவ்வொரு மாநிலமா காலை உணவு திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்து பல மாநிலங்களை சார்ந்த அதிகாரிகள், கல்வித்துறை அதிகாரிகள் வந்து, சமூக நலத்துறை அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு எப்படி இந்த ஸ்கீமை செயல்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு போறாங்க. அந்த அளவுக்கு நாம வழிகாட்டி கொண்டிருக்கிறோம். ஆனா இவங்க படிக்க போ தேவையில்லை, பக்கடா போட போ, மற்ற தொழில்களை கத்து வச்சுக்க அப்படின்னு சொல்லி இவங்க அமைச்சர்கள் இன்னொரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவர்களுடைய கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ணாமலை வேணும்னா இந்த ஸ்கீமை வந்து bjp ஆளும் மாநிலங்கள்ல எப்படி கொண்டு சேர்க்கலாம்னு சொல்லி வேணா பார்க்கலாமே தவிர இந்த திட்டத்தை குறை சொல்வதற்கு பாஜகவுக்கு அருகதை இல்லை.
நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.